பிதா கொடுத்த பாத்திரத்தில் பானம் பண்ண வேண்டும், பயப்படாதே. யோவான் பதினெட்டு பதினொன்று. அப்பொழுது இயேசு பேதுருவை நோக்கி, உன் பட்டயத்தை உறையிலே போடு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ என்றார். இயேசு கெத்செமனே தோட்டத்தில் இருந்தார். இயேசு அங்கே அடிக்கடி செல்வதுண்டு. இயேசு இங்கேதான் இருப்பார் என்று அறிந்த யூதாஸ் அவரை காட்டிக் கொடுக்க போர் சேவகர்களையும் பிரதான ஆசாரியர்கள் மற்றும் பரிசேயரால் அனுப்பப்பட்ட ஊழியக்காரர்களையும் கூட்டிக் கொண்டு அங்கே வந்தான். அவர்கள் தன்னைத்தான் தேடுகிறார்கள் என்பதை அறிந்தும் தமது வேலை வந்துவிட்டது என்பதை அறிந்தும் இயேசு முன் வந்து அவர்கள் தேடுகிற இயேசு நான் தான் என்று சொல்கிறார். தமது சீசர்களை விட்டுவிடும்படி சொல்கிறார். பிதாவின் சித்தத்தை அறிந்து அவர் இவ்வாறு சொல்கிறார். ஆனால் பிதாவின் சித்தத்தை அறியாத பேதுரு வேறு ஒரு காரியத்தை செய்கிறான். பேதுரு தன்னிடத்திலிருந்த பட்டயத்தை உருவி பிரதான ஆசாரியனுடைய வேலைக்காரனை மல்குஸ் என்பவனின் காதை வெட்டினான். பேதுரு எப்பொழுதுமே முந்திரி கொட்டைதான் என்பது நம் எல்லோருக்கும் தெரியும். அவன் அந்த அளவிற்கு ஒப்பு கொடுத்திருந்தான். ஆனாலும் பக்கத்திலேயே இயேசுவை வைத்துக்கொண்டு அவன் இப்படி செய்திருக்க கூடாது. அவரிடம் ஒரு வார்த்தை கேட்டிருக்கலாம். இயேசு என்னதான் சீசர்களுக்கு எல்லா விதமான சுதந்திரத்தை கொடுத்திருந்தாலும் இயேசுவிடம் விசாரித்துவிட்டு அவரது சித்தத்தை அறிந்துவிட்டு அதன் பிறகு செய்ய வேண்டாமா? இந்த விஷயத்தில் பேதுரு இயேசுவிடம் கெட்ட பெயர் வாங்கினான். உன் பட்டயத்தை உறையிலே போடு, பிதா எனக்கு கொடுத்த பாத்திரத்தில் நான் பானம் பண்ணாதிருப்பேனோ என்றார். இதன் பிறகாவது பேதுரு பிதாவின் சித்தத்தை புரிந்து கொண்டானா என்றால் இல்லை. இந்த அதிகாரத்திலேயே அவன் இயேசுவை மறுதலிப்பதை நாம் பார்க்கலாம். ஆனால் பேதுரு தனது காலத்திற்குள்ளாக பிதாவின் சித்தத்தை புரிந்து கொண்டான். அவன் மூலமாகவே பாதாளம் மேற்கொள்ளப்படாத சபை ஸ்தாபிக்கப்பட்டது. அதுவே தேவனுடைய சித்தமாக இருந்தது. இன்றளவும் அது நினைவு கூறப்படுகிறது. பிதாவின் சித்தத்தை அறிந்து அவர் கொடுத்த பாத்திரத்தில் தான் நாம் பானம் பண்ண வேண்டும் என்பதை உணர்ந்து கொண்டால் நமது வாழ்க்கை பயணத்தையும் புரிந்து கொள்வோம். தேவ சித்தத்தின்படி வாழ்ந்து அவரது அரசை ஸ்தாபிப்போம். பயப்படாதிருங்கள். ஆமேன்.